Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அந்த தகவலை உங்களுக்கு ஒரு எபிசோட் மூலமாக நான் நிச்சயமாக தரேன். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பல பேர் பயப்படுற ஒரு விஷயம், இந்த ஏழரை நாட்டு சனி அப்படின்னு கேள்விப்பட்டுட்டாங்க அப்படின்னா அந்த பயம் இருக்கு பாருங்களேன். அந்த பயம் நியாயமானதுதான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா இந்த சனி பகவானோட பார்வையிலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அந்த ஏழரை நாட்டு சனியில வந்து எந்த பாதகமும் நம்மளுக்கு வந்துடக்கூடாது, எந்த கஷ்டமும் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. அந்த ஏழரை நாட்டு சனியிலிருந்து நம்ம ஏ இந்த ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களேன். அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு அற்புதமான ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரம் என்ன, அது எப்படி வழிபடணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சனி பகவான் பயங்கர கோபமான ஒரு தெய்வம், நம்ம சனி பகவானை பார்க்கவே கூடாது, அவரோட ஸ்லோகமே சொல்லக்கூடாது, அங்க போனா கோவில்ல இருந்து பிரசாதமே வாங்கக்கூடாது, இதெல்லாம் தவறான ஒரு எண்ணம். அப்படி வச்சுக்கவே வேண்டாம். சனி பகவான் மாதிரி கொடுக்கிற ஒரு தெய்வமும் இருக்க முடியாது, எடுக்கிற ஒரு தெய்வமும் இருக்க முடியாது. ஆனா எந்த தெய்வமும் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. இருந்தாலும் சனி பகவானை நீங்க வழிபடும் பொழுது, ஒரு கோவிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சனி பகவானை போய் வழிபடுறீங்க, சனி பகவானுக்கு நேரா நின்னு வழிபடக்கூடாது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மித்தபடி சனி பகவான் போனா நம்மளுக்கு இருக்கிறதையும் எடுத்துருவார், பிரச்சனை கொடுப்பார், அதெல்லாம் இல்லை. சனி பகவானை நேரா நின்னு நம்ம வழிபடக்கூடாது. நீங்க சைட்ல நின்னு உங்களோட பிரார்த்தனை என்னவாக இருந்தாலும் நீங்க சமர்ப்பணம் பண்ணலாம். இது எனக்கு இப்ப சொல்லும் பொழுது ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. என்னன்னா, இப்போ திருநள்ளாறு எல்லாருக்குமே தெரியும், சனி பகவான் அங்க வந்து சிவனே சனி பகவானாக இருக்கார், சனீஸ்வரனாக இருக்கார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்ன ஒரு அம்மையார் கேட்டாங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது என்ன கேட்டாங்க அப்படின்னா, சனி பகவானுக்கு நேரா நின்று வழிபடக்கூடாதுமா. ஆனா திருநள்ளாறுல மட்டும் எப்படி அப்படி பண்றாங்க அப்படின்னா, திருநள்ளாறுல மட்டும் அது வித்தியாசமா இருக்கும். திருநள்ளாறுல மட்டும்தான் நீங்க சனி பகவானை நீங்க நேர்ல நின்னும் நிறைய பேர் வழிபடுவாங்க. ஏன்னா சிவனே அங்க சனீஸ்வரனாக இருக்கார். நிறைய பேரு இன்னொரு தவறு பண்றாங்க. என்னன்னா, திருநள்ளாறுலேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வர மாட்டேன், என்ன பிரசாதமா வேணாலும் இருக்கட்டும், ஒரு விபூதி கூட வாங்கிட்டு வர மாட்டேன், அங்க போய் விளக்கேத்த மாட்டேன், அங்க போகவே கூடாது, பயம். அந்த பயமே நம்மளுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா திருநள்ளாறுக்கு போய் சனி பகவானை வழிபட்டு அங்கேருந்து பிரசாதம் எடுத்துட்டு வந்து தினம் தினம் நம்ம வீட்டுல சனி பகவானை வழிபட்டால் இந்த சனி பகவான் நம்மளுக்கு கொடுக்கிற தொல்லையிலிருந்து நம்ம கண்டிப்பாக வெளியில வரலாம். இது வந்து நடக்குங்க. ஏழரை நாட்டு சனியில கஷ்டம்ன்றது வரும். இந்த அதுல கஷ்டம்ன்றது பல்வேறு கஷ்டங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ நிறைய பணம் சேர்த்திருப்போம், அந்த பணம் நம்மளை விட்டு போயிடும். அடுத்தது உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வரும். முதுகு வலியிலேருந்து பல பல வியாதிகள் வந்து சர்ஜரி பண்ற அளவுக்கு போவாங்க. அது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது பாத்தீங்கன்னா, இந்த சனி, இந்த ஏழரை நாட்டு சனியில உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பல பல செல்வங்கள் இழந்து போறது, இந்த மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த ஏழரை நாட்டு சனியிலேருந்து முக்கியமா நான் சொல்றேன், இந்த மந்திரத்தோட பவர் என்னன்னு முதல்ல நான் சொல்றேன். இது வந்து நான் படித்து கேட்ட ஒரு விஷயம்தான். என்னன்னா, அந்த சனி தசை நடக்குது இல்லைங்க, அந்த சனி தசை நடக்கும் பொழுது நான் மந்திரம் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். ஆனா சொல்ல போற அந்த மந்திரத்தை சனி தசை காலத்துல மட்டும் இருபத்தி மூணாயிரம் தடவை நம்ம சொல்லிட்டோம்னா கஷ்டமே இருக்காதான் சனி பகவானால. இது வந்து நம்பிக்கை, பல பேருக்கு நடந்த ஒரு விஷயம், ஒரு ஐதீகம். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த பீஜம்னு சொல்லுவோம் பாருங்களேன், அது சொல்லும் பொழுது அந்த பவர் நம்மளுக்கே தெரியும். முதல்ல இந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம், பிறகு இந்த மந்திரத்தை எவ்வளவு முறை உச்சரிக்கணும் அப்படின்றத சொல்றேன்.
ॐ प्रां प्रीं प्रौं सः शनैश्चराय नमः। ॐ प्रां प्रीं प्रौं सः शनैश्चराय नमः।
இப்போ நீங்க கேட்ட மந்திரம் சனி பகவானுடைய மூல மந்திரம். நீங்க நிறைய பேரு சனி பகவானோட காயத்ரி மந்திரம் அப்படின்றது ஒண்ணு கேட்டிருப்பீங்க. மூல மந்திரம் வேற, காயத்ரி மந்திரம் வேற. ஆனா இந்த மூல மந்திரத்துல இந்த பீஜம் ஒரு ஒரு அந்த வார்த்தை சொல்லும் பொழுதும் நான் சொன்ன மாதிரி அந்த வைப்ரேஷன் அப்படின்றது இந்த மூல மந்திரத்துல நிச்சயமா கிடைக்கும். அதுவும் சனி பகவானோட மூல மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல சொல்ல ஒரு அந்த பவர் ஏறிட்டே இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது மட்டும் அல்லாமல் சில இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இந்த ஏழரை நாட்டு சனி அப்படின்னு ஒண்ணு வரும். அப்போ குழந்தைகளுக்கு இந்த பீஜாட்சரமோட இந்த மந்திரத்தை ஒழுங்கா உச்சரிக்க முடியாது, குழந்தைகள் இல்லையா? அதனால என்ன பண்ற, நாளைக்கே உங்களுக்கு இந்த மூல மந்திரத்தை ஒன் not eight times சாண்டிங்கா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா உங்க வீட்டுல நீங்க தினம் இதை கேட்க வச்சீங்கன்னா குழந்தைகள் அது நூத்தி எட்டு முறைன்னு அவங்களுக்கு தெரியாது, ஆனா அது நூத்தி எட்டு முறை அவங்க காதால கேட்டாலே இது விசேஷம். இந்த மந்திரத்தை தினம் தினம் எவ்வளவு முறை, குறைந்தபட்சம் நூத்தி எட்டு முறை தினம் நீங்க பாராயணம் பண்ணணுங்க. இது சனி திசை காலத்துல மட்டும் இல்ல, இந்த ஏழரை நாட்டு சனி காலத்துல மட்டும் இல்ல, பொதுவாகவே வச்சுக்கோங்க. நீங்க தினம் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கண்டிப்பா பாராயணம் பண்ணிட்டே வாங்க. முக்கியமா நான் சொன்ன மாதிரி சனி திசை காலத்துல அந்த சனி திசை நடக்கும் பொழுது முக்கியமா அந்த சனி தசை அந்த டைம்ல இருபத்தி மூணாயிரம் தடவை ரீச் ஆற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. Twenty three thousand times you have to chant this mantra. அப்படி நம்ம தினம் தினம் இதை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வந்தோம்னா சனி பகவான் நம்மளுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். அந்த ஏழரை நாட்டு சனி எப்போ இருக்கு எப்போ கடக்கிறோன்றதே தெரியாது. எல்லா நாட்களும் நம்ம எப்படி வாழறோமோ அதே மாதிரிதான் நம்மளுக்கு இருக்கும். எந்த விதமான உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்காது, பணம் ரீதியான பிரச்சனைகள், மனம் ரீதியான பிரச்சனைகள், எந்த கஷ்டமுமே கொடுக்க மாட்டார் சனி பகவான். மாதிரி நான் சொன்ன மாதிரி கொடுக்கிற அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம், உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டே வாங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த மாற்றங்களை கண்டிப்பா நீங்களே உணர்வீங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்துல நீங்க யோசிப்பீங்க, இந்த மந்திரத்தை சொல்லலாமா? தயவு பண்ணி விளக்கை ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். பெண்கள் பொதுவாகவே மாதவிடாய் காலத்துல பூஜை அறைக்குள்ள போகவே போகாதீங்க. ஆனா ஒரு மந்திரத்தை சொல்றதுக்கு இடம் பொருள் நீங்க பார்க்கவே அவசியம் இல்லை. எல்லா நாட்களும் நீங்க இதை சொல்லிட்டே வரலாம். அடுத்த கேள்வி உங்களுக்கு இருக்கும், என்னுடைய கணவருக்கு ஏழரை நாட்டு சனி இருக்குங்க, ஆனா வந்து அவர் மந்திரத்தை சொல்ல மாட்டார், நான் அவருக்கு பதில் சொல்லலாமா அப்படின்னா கிடையாது. அவருக்கு ஏழரை நாட்டு சனி இருக்குன்னா அவர்தான் அந்த மந்திரத்தை ஒரு நாள் நூத்தி எட்டு முறை சொல்லணும். அந்த சனி தசை காலத்துல இருபத்தி மூணாயிரம் தரம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் சொல்லணும். அவங்களுக்கு பதில் இன்னொருத்தர் சொல்றது அப்படின்றது தயவு செஞ்சு பண்ணக்கூடாது. அடுத்தது, நம்ம வந்து இந்த நூத்தி எட்டு முறை தினம் சொல்றோம், அப்ப தினம் போய் சனி பகவான கோவில்ல தான் போய் வழிபட வேண்டுமா அப்படின்னா கிடையாது. நீங்க வீட்டுல இருந்து தினம் இந்த மந்திரத்தை சொன்னா போறோம். நீங்க எப்ப போறீங்களோ, கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அந்த கோவில்லையும் அமர்ந்து நீங்க சனி பகவான் கிட்டேயே நேரா நிக்காம சைட்ல நின்று இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னாலும் விசேஷம். இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே வாங்களேன், நான் சொன்ன மாதிரி இந்த கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் ஒரு புயல் அடிச்சா எப்படி எல்லாம் போயிடும், அந்த மாதிரி வர கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போயிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.